சரி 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 சரி. இல்லைண்ணா, இனிமேல் தான் முடிச்சா. கண்ணுக்குட்டி அதிகமாக இருக்குதாங்க.
அதான் தடை வரான் செக்கிலையே. இல்லாட்டினா 75,000, 70,000 கேள்ல, 70,000 கேள்ல.
ஜோடி பாருங்க, 75,000 சொல்லியிருக்காங்களாம்.
75,000.
75.
75,000.
பல்லெல்லாம் சரியாக போயிட்டு வேணால. சரி சரிப்பா, சரி பல் தானே?
ஏய்
சரி பல்ல.
ஆ. ஓ ஓ ஓ, மெதுவா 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 ஆடாகாது.
ஏய், கொஞ்சம் ஆட்டம் ஆடும், ஆட்டம் ஆடும்.
அதான் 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 அதான்.
கண்ணுட்டியா அந்த மாடு
செவலைங்க ரெண்டும் வந்து 75,000 சொன்னாருங்களாம். 70,000த்துக்கு கீழே கேட்டிருக்காங்களாம். அவர் 70,000த்துக்கு கீழே அப்படி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
பார்க்கலையே, போய் தான் வந்தேன்.
கண்ணுங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்ணுங்கள்லாம் நிறையா வருங்க.
ஆ
ஜம்முன்னு இருக்கும். சிங்கிள் மாடெல்லாம் வரும். இந்த மாதிரி ஜோடி கண்ணுக்குட்டி மாடு, இந்த மாதிரி கிடாரிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரிங்க தான், ஃபுல்லாக கிடாரிங்க தான். இது வந்து காளைங்க. பல்லு வந்து எவ்வளோன்னு தெரியல. வணக்கம் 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 வணக்கம். எத்தனை பல்லு அது? ரெண்டு. மயிலுங்க, ரெண்டு பல்லுங்க. காளைக்கன்று இது சிங்கிளாக நிற்குதுங்க. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கேன்? 39. 39ஆ? ரெண்டு பல்லுங்க, 39,000 சொல்லியிருக்காங்க.
என்ன கொண்டாந்தியா?
வீட்டுக்கு போனால் மதிப்பு இருக்காது. ஏய் ஏய், எப்படி பண்ணுதுங்க பார்த்தியா? செம்ம காமெடியா. மாடுகள்லாம் நிறையா வந்துருங்க இன்னைக்கு கொஞ்சம். ஆனால் லேட்டாக தான் வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டில் கூட்டமே இல்லை. இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டமாக ஓரளவுக்கு கூட்டம் சேர்ந்துருக்குது. இதெல்லாம் வந்து சனியாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. எத்தனை மாதம் என்னது?
4 9 மாசம்.
9. நல்லா இருக்க மாடு சூப்பராக. 9 மாதம் சனிங்களா? பல்லுண்ணா
பல்ல 6 6 பல்லு.
6 பல்லுங்களாங்க. நல்லா ஜம்முன்னு இருக்கு.
படம் முளைச்சிருச்சு. ஒரு பரம் முளைச்சிது, ஒரு பரங்குது இல்லையா? எப்படி?
6 பல்லுங்களாங்க.
ஏய்
நல்லா 40 ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா மாடு வந்து நல்லா இருக்குங்க. பிள்ளை பிள்ளை பிள்ளைல இருக்குது.
ஃபுல்லாக பசுமாடு தாங்க, நாட்டு பசுமாடு தான். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் பசுமாடுங்க தான் ஜாஸ்தியாக வரும். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் பசுமாடுங்களை தான், பசுமாடுங்க தான் நிற்கிது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி, கன்றுக்குட்டி சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஜம்முன்னு இருக்குங்க. இந்த வாரம் ஓரளவுக்கு மாடு கலெக்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. கொஞ்சம்
ஏ வாடா குட்டியா.
இந்த பக்கம் கூட எல்லா நாட்டு மாடுங்க தான், எல்லா நாட்டு மாடுகளும் ஜாஸ்தி இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும். கன்றுக்குட்டியெல்லாம் பாருங்கள், ஜோடி கன்றுக்குட்டியே வாங்கிக்கலாங்க. ஜோடி கன்றுக்குட்டி நிறையா வரும்.
நீ ஏன் கேட்கவே இல்லையா? எப்படி இப்படியெல்லாம் இருந்தா வியாபாரம் எப்படி? 3 மணி நேரமா இன்னும் நான் 3 வியாபாரம் சொல்லிட்டுப்பா. உத்தரமாறான் சொல்லி உத்தர நேசி சொல்லிட்டேன்.
அட உத்தரமாறு உத்தரனா இது போய் விற்கலாமாயா?
இது ராய ராய நேசி போட்டு கண்டுபிடி.
ஏன் அவன் காரி மேய மாட்டான் நம்மள.
வா தலைவரா, நல்லா இருக்கிறியா?
காரி மீன் மாடு
நிறையா பண்ணலாம்.
அப்புறம்
நீ கேட்டாச்சு, நீ நியாயமா கேட்க.
மாடு ஒன்றும் இல்லை, என்ன விஷயம்
பிஸியாகிற போல இது.
கலக்கலா கேட்க.
வேணாம்
அதே தான் சொல்லிக்கிறேன்.
சரி வேணாம் சரி சொல்ல போயா.
நாங்கப்பா நாங்க வாங்கல சார்.
சின்ன பெருசாக
யாரு? உங்க அம்மா நீட்டா அவர் பாக்குறாரு. நீட்டா மாட்டேன் அண்ணா அந்த மாட்டேன் நீட்டா அந்த மாட்டை அப்படி திருப்ப கவரு எப்படி திருப்பி தெரிஞ்சு
தெரியாது.
என்ன நீ பேசினுக்கிற பாண்டியா? குறையெல்லாம் சொல்லக்கூடாது பாண்டியா.
பொருள் மாட்டுக்கு ஏற்ற பொருள்.
தள்ளு தள்ளு.
வந்து ஃபோன் பண்றேன்.
என்ன கம்மியாக ஈக்குவலாக தான் இல்லை அது வேற மாதிரி ஒன்றுமே கேட்க நல்லது.
சந்தையில் இருக்கிறேன் வரேன் இரு. வேணாம் விடியா.
இல்லை வாங்கல கீட்டா நல்லது. பேர் வரும் பேர் வரும்.
எவ்வளோ நல்லா நல்லா
வாய மாட்டேன்.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. அதெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது.
கேள்னா அப்பா
கேட்டு விட.
வேணாம் விடியா,
ஏன் நீ அவருக்கு நல்லா சந்தோஷமா வாங்கி கொடு.
கேள்னா
எங்க கிடைச்சா வாங்கி கொடு, கிடைச்சா வாங்கி கொடு.
வேணாம் விடியா,
ஏன்னா நான் என்னன்றா உனக்கு பிடிச்சா பாரு, இல்லை ஒன்று தனியாக கேட்குறாங்க கொடுத்துறேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
நான் அது அதுக்கு பாட்டு வித்துருவேன் நான். அப்படியெல்லாம் தப்பு. ஒரு கொடுக்கணுன்ட்டு
வேணாம் தம்பி, தர்மம் வேணாம், தேவையில்லாத
இல்லைண்ணா. நீ எல்லாம் ஆசை வைக்கக்கூடாது, ஆசை வைக்கக்கூடாது, இல்லை கூடாது.
அதெல்லாம் அங்கே போகக்கூடாது, சத்தியமாக போகக்கூடாது.
நான் வேற ஆளுக்கு நான் சொல்லுவேன். உங்கள்கிட்ட வியாபாரத்தை கட்டு உடச்சிட்டேன். இல்லை 500 கம்மியாக கொடுக்கூடு. ஒரு ஆள் மரியாதை அவ்வளோதான். என்ன ஒரு மனசாட்சி இல்லை உனக்கே? மனசாட்சி கேளு, என்ன கேட்காத. என்ன குட்டுற அவரை மாட்டவும் வைக்காத. ஒரு மனசாட்சி.
அவன் நாளைக்கு நம்மளை நம்பி அவனும் வரணும்.
ஆ ஆ நான் இந்த துட்டை சேர்த்து சொல்கிறேன் நான்.
வேணாம்
இல்லை சாமி வராது வராது சாமி வராது வராது, கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராது. என்ன கசக்காது. இல்லை வராது வராது. என்ன கணக்கு வைக்கிற?
என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்?
நீ தான் கேட்க. நீ கேட்கட்டா? நீ கேட்டா சரி.
சரி ஆ
சரி நான் ஒரு வேலை சரி ஆச்சா.
போ.
சத்தியமாக விட மாட்டேன். அது தப்பு. நீ பண்ணுறது ரொம்ப தப்பு.
உன் கிட்ட கொடுத்துட்டேன், இடம் கொடுத்துட்டேன், ரொம்ப கிட்ட சொல்லிட்டேன்.
இல்லை, நீ ரொம்ப தப்பு பண்ற, தப்பு பண்ற.
உத்தரமே சொல்லிட்டேன், உத்தரமே அவர் ராயமே சொல்லிட்டேன், உத்தர ராயமே.
அதெல்லாம் வேணும் தேவை, அது விடாது விடியா.
உனக்கு கட்டிலே விட்டுரு, கட்டிலே விட்டுரு. நான் அது கூட கம்மியாக கொடுக்க முடியாது. என் முதல்ல கேளு.
பார்த்தீங்களா, வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. பொறுமையாக வியாபாரம் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. நல்லா சவுண்டாக வியாபாரம் பேசுகிறவங்களாம் சந்தையில் பார்க்க நம்மளால் பார்க்க முடியும். என்னடா டேய், ஏ தம்பி, மாடு எடுத்து வந்து இல்லைடா? எத்தனை இல்லையா?
சனிக்கிழமை
சனிக்கா அங்கே வாணிமடிக்கா? சரி சரி. உள்ளே பார்த்தீங்க, இது வந்து 2 4 பல்லு. ஆனால் ரேட்டு தான் ஒரு சொல்லவே இல்லை. ரேட்டு தான் தெரியலிங்க.
இரு விட மாட்டோம். ஏய் இரு விட மாட்டோம்.
ஆ ஏ எவ்வளோ சொல்லு
இதா 85.
சொல்கிறாங்க.
இப்படி என்ன எடுக்கிறியா? பிடிச்சியா பிடிக்கிறான்.
ஆ ஆ
விட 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 விட.
அப்படியே சொல்லிடுங்க எவ்வளோ சொல்கிறாங்க என்ன?
ஆ 85,000 கூட.
ஆ ஆ கடைசி எவ்வளோ வந்தால் கொடுத்துருங்க?
கடைசியாக 80 தாட்டினா கொடுக்குவான்.
ஆ 80.
கொடுக்கறதில்ல.
சரி சரி. பல்லு பல்லு சொல்லு.
பல்லு ஒன்று போட்டுக்குது, ஒன்று போடல.
ஒன்றும் போடல.
ஆ
85,000 சொல்லியிருக்காங்களா? 80 மேலே வந்தால் கொடுத்துருவாங்களா? ஒன்று போட்டிருக்கா, ஒன்று போடல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாருப்பா மாப்பிள.
அண்ணா ஏரெலாம் ஓட்டுதாண்ணா? அண்ணா ஏரெல்லாம் ஓட்டுமா?
ஆ ஒன்று ரெண்டு ஓட்டிக்குது, ஏறு ஓட்டிக்குதா?
ரெண்டு ஓட்டி ஏர் ஓட்டி ஏர் ஓகே சார். ஏரெல்லாம் பழகிருக்காங்களாங்க. Okay okay. Hi hi sir. Hi. Okay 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 okay.